வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம ஜீவகாருண்யம் பத்தி தெரிஞ்சுக்கலாம். இது எல்லா உயிர்கள் கூடவும் நமக்கு இருக்கிற உறவு பத்தின ஒரு ஆழமான பார்வை. இது வெறும் ஒரு தத்துவம் மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையை எப்படி வாழணும்னு சொல்ற ஒரு வழிகாட்டி.
சரி, இத சில கேள்விகளோட ஆரம்பிக்கலாம். நீங்க எப்பவாச்சும் யோசிச்சு பாத்திருக்கீங்களா, இந்த பூமிக்கு நாம எதுக்காக வந்திருக்கோம்? நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கைக்கும் தனிப்பட்ட நோக்கம் ஏதாவது இருக்கா? அந்த கேள்வியை இன்னும் கொஞ்சம் பெருசாக்கி பாப்போம். நம்மள சுத்தி எத்தனையோ உயிரினங்கள் வாழுது, விலங்குகள், பறவைகள், பூச்சிகள்னு. இந்த உலகத்தை நம்ம கூட பகிர்ந்துக்கிற அதுங்களுக்கு நாம என்ன செய்யணும்? நமக்கு ஏதாவது கடமை இருக்கா?
கடைசியா ஒரு கேள்வி. மனுஷங்கள்ல இருந்து ஒரு சின்ன எறும்பு வரைக்கும் இந்த உலகத்துல வாழ்ற எல்லா உயிரையும் ஒன்னா இணைக்கிற மாதிரி ஒரு பொதுவான விதி ஏதாவது இருக்கா? வாங்க, இதுக்கான பதில தான் நாம இன்னைக்கு தேட போறோம்.
இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் வேணும்னா நம்ம மனுஷனோட நோக்கம் என்னங்கிறதுல இருந்து ஆரம்பிக்கணும். 19ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு பெரிய ஞானி வள்ளலார், அவர் என்ன சொல்றாருன்னா, மனுஷங்களுக்கும் மத்த உயிரினங்களுக்கும் ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்குதான். அது என்னன்னு பாப்போமா?
பாருங்க, வள்ளலார் ஒரு ஆச்சரியமான விஷயத்த சொல்றார். விலங்குகளுக்கெல்லாம் அதோட விதிப்படி சாப்பாடு தானா கிடைச்சிடும். ஆனா மனுஷங்களுக்கு மட்டும் விதிப்படி உணவு இருந்தாலும் அதை அடைய நாம முயற்சி செய்யணுமா?
இது ஒரு சுவாரஸ்யமான கேள்விதானே. மத்த உயிரினங்களுக்கு இல்லாத இந்த முயற்சிங்கிற ஒரு கூடுதல் பொறுப்பு மனுஷங்களுக்கு மட்டும் ஏன் கொடுக்கப்பட்டிருக்கு?
இதுக்கு வள்ளலார் என்ன பதில் சொல்றாருன்னு பாப்போம். நம்மளோட முயற்சிக்கு பின்னாடி ஒரு பெரிய ஆன்மீக நோக்கம் இருக்குதான். நாம முயற்சி செய்யும்போது நம்ம உடம்பு வலிமையாகும். அந்த வலிமை நாம ஒரு நல்ல பாதையில போய் ஞானம்ங்கிற பெரிய சந்தோஷத்தை அடையறதுக்கு உதவுமா. அதுக்காக தான் இந்த முயற்சி.
அப்போ மனுஷனுக்கு இவ்ளோ பெரிய நோக்கம் இருக்கிறதுனால அவனுக்கு ஒரு பெரிய பொறுப்பும் இருக்கு. அந்த பொறுப்பு தான் நம்ம கூட வாழற எல்லா உயிர்கள் மேலையும் நம்ம காட்ட வேண்டிய கருணை. அதுக்கு பேர் தான் ஜீவகாருண்யம்.
அப்படின்னா ஜீவகாருண்யம்னா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, எல்லா உயிரினங்கள் மேலயும் நாம காட்டுற கருணை, இரக்கம். வள்ளலார் பார்வையில இது நாமளா செய்யறதில்ல, இது கடவுளோட நேரடி கட்டளை. சரி, இந்த ஜீவகாருண்யத்தை நாம எப்படி வாழ்க்கையில கடைபிடிக்கிறது? அதுக்கு சில முக்கியமான கடமைகள் இருக்கு. முதல்ல, பசியால கஷ்டப்படுறவங்களோட துன்பத்தை நீக்கணும். ரெண்டாவது, நம்ம கண்ணு முன்னாடி ஒரு உயிரை யாராவது கொல்ல போனா முடிஞ்சா அதை தடுத்து நிறுத்தணும். அது மட்டும் இல்லாம நோய், பயம் மாதிரியான கஷ்டங்கள்ல இருந்து உயிர்களை காப்பாத்தணும். கடைசியா, விலங்குகளும் பறவைகளும் பயமில்லாம நிம்மதியா வாழறதுக்கு நாம உதவணும். எவ்ளோ பெரிய விஷயம் பாருங்க.
இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது முதல் கடமை என்னன்னா, பசியோட இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது தான். ஒருத்தரோட பசி துன்பத்தை போக்குறது தான் கருணையோட முதல் படி.
அடுத்தது ரெண்டாவது கடமை. இது சும்மா மனசுல கருணை வச்சுக்கிறது மட்டும் இல்ல. ஒரு உயிரை யாராவது கொல்ல போறாங்கன்னா முடிஞ்சா அதை தடுத்து நிறுத்தி அந்த உயிரை காப்பாத்தணும், நாம செயல்படணும்னு இது சொல்லுது.
அதோட இன்னொரு ஆழமான கடமையும் இருக்கு. பெரிய உயிரினம் சின்ன உயிரினம்னு பேதம் பார்க்காம எல்லா உயிரினங்களும் பயம் இல்லாம நிம்மதியா வாழ்ற ஒரு சூழலை உருவாக்கணும்.
சரி, இப்போ நாம இந்த தத்துவத்தோட ஒரு முக்கியமான, ஒரு உச்சகட்டமான கட்டத்துக்கு வரோம். இங்கதான் நாம புரிஞ்சுக்கிட்ட கருணைக்கே ஒரு பெரிய டெஸ்ட் வருது.
இப்போ ஒரு கஷ்டமான கேள்வி. யோசிச்சு பாருங்க. ஒரு புலி பசியால துடிக்குது. அதுக்கு சாப்பாடு குடுக்கணுமேன்னு சொல்லி நாம ஒரு மான கொன்னு அதுக்கு உணவா குடுக்கலாமா? இது கருணையில சேருமா? இந்த கேள்விக்கு வள்ளலார் சொல்ற பதில் ரொம்ப தெளிவானது, ரொம்ப உறுதியானது. ஒரு உயிருக்கு பசிக்குதுன்னு சொல்லி இன்னொரு உயிரை கொல்றது ஜீவகாருண்யத்துக்கே எதிரானது. அது கருணையும் கிடையாது, கடவுளோட விருப்பமும் கிடையாதுன்னு அவர் திட்டவட்டமா சொல்றார். இதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடமே இல்ல. சரி, ஏன் இப்படி ஒரு கடுமையான விதியை அவர் சொல்றார்? ஒரு உயிரை காப்பாத்த இன்னொரு உயிரை கொல்லக்கூடாதா? அதுக்கு பின்னாடி இருக்கிற ஆழமான தத்துவத்தை இப்ப பார்க்கலாம்.
இந்த விதிக்கான காரணம் இந்த பிரபஞ்சத்தோட அடிப்படையிலேயே இருக்கு. அது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டா வள்ளலார் ஏன் அப்படி சொன்னாருன்னு நமக்கு புரியும்.
வள்ளலாரோட லாஜிக்க நாம ஸ்டெப் பை ஸ்டெப்பா பாப்போம். ஒன்னு, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிரினங்களும் ஒரே ஒரு தெய்வீக சக்தியோட வெளிப்பாடுதான். ரெண்டு, அந்த தெய்வீக சக்தி தான் ஒவ்வொரு உடம்புக்குள்ளயும் உயிரா இருக்கு. அப்போ என்ன ஆகுது? புலியோட உயிரும் மானோட உயிரும் வேற வேற இல்ல, ரெண்டும் ஒண்ணுதான். அத பிரிக்கவே முடியாது. அதனால நீங்க ஒரு உயிருக்கு தீங்கு செஞ்சா அது அந்த முழு பிரபஞ்ச ஒற்றுமைக்கே சேர தீங்கு மாதிரி. ஏன்னா எல்லா உயிரும் ஒன்னோடொன்னு இணைஞ்சிருக்கு. அப்போ கடைசியா ஒரு கேள்வி. நாம பாக்குற ஒவ்வொரு உயிருமே அந்த ஒரே முழுமையோட ஒரு துண்டுன்னா நம்ம வாழ்க்கைய, நம்ம உலகத்தை பாக்குற விதத்தை இது எப்படி மாத்தும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.